இராமநாதபுரம் தொகுதி ராஜா சேதி மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு. ஆகவே இன்றைக்கு தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் ராமநாதபுரம் மக்கள் என்பதை எண்ணித்தான் அந்த தொழில் நான் இருக்கின்றேன்.
தற்போது AIADMK வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க.
சார், தேர்தலுக்கு
கடந்த முறை கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இது நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
அவங்ககிட்ட தான் கேட்கணும், அதை அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சார், விஸ்வரூப தரிசனம் பண்ணீங்க. உங்களுடைய விஸ்வரூபம் என்பது யாருக்கு எதிராக? திமுக எடப்பாடிக்கு எதிராகவா?
அநீதிக்கும் நீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக என்னுடைய விஸ்வரூபம் நான் இருப்பேன்.
சார், நீங்க வந்து AIADMK கட்சியின் சின்னத்தை ரெட்ரைவ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடி வந்திருக்காங்க.
ஆமா,
தேர்தலுக்கு பின்னாடி இது தொடருமா? கட்சியையும் சின்னத்தை?
நேற்று அதற்குரிய விளக்கத்தை நான் தந்திருக்கிறேன். சட்டபூர்வமான நடவடிக்கையை எடுக்கப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. தொடர்ந்து அந்த வழக்கை நடத்தி நாங்கள் தான் வெற்றி.